ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது பெரியகுளம், வத்தலக்குண்டுலேருந்து பெரியகுளம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேவதானப்பட்டி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து மொதல் குவாரி டெண்டர் எடுத்திருக்காங்க. கிணறு கிடையாது, இதுதான் அவங்களுக்கு கிணறு. பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பரப்பளவு 10 ஏக்கர். இந்த குவாரியிலேருந்து தான் தண்ணி சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். 10 ஏக்கருமே தென்னந்தோப்பு தான். அதில் பார்த்தீங்கன்னா போரு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே அடங்கியிருக்கு. இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பான இடம். மலை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒருத்தர் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு நல்லா ஒரு தனிமையில் தோட்டம் வாங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். நல்லா கிளைமேட்டோடு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் இது மிந்தின மரம் முன்னாடி வச்சது, அதுக்கு இப்போ பின்னாடி வச்சுருக்காங்க கண்டுக. அதுவும் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் பாலை போட்டுரும். நல்ல ஒரு சிறப்பான தரமான இள வயசு கண்டு தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர். 3 ஓனரு. கையெழுத்துன்னு பார்த்தாலும் 3 கையெழுத்து வரும். இடம் நல்லா ஒரே சிறப்பாக இருக்குது. மெயின் பைபாஸிலேருந்தே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டருன்றது அதிகம். மண் பாதையில் தான் இருக்குது. இடம் வந்து நல்லா ஒருத்தான இடம். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான். ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்லா தரமாக இருக்குது. சர்வீஸு எல்லாமே ஃப்ரீயில் தான் இருக்குது. மரம் பார்த்தா இப்போ உங்களுக்கு தெரியும். மரம் வந்து இப்போ இளங்கன்று வச்சது, இப்போ தான் பராமரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் 2 வருஷத்தில் ஒரு சில மரங்கள்லாம் பாலை போட்டுரும். ஆல்ரெடி முன்னாடி காமிச்சது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெரியகுளம் ஜோன்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா வரைக்கும், 45 லட்ச ரூபா வரைக்கும் போயிடுச்சு.
இவங்க வந்து விலை வந்து கொஞ்சம் இளங்கண்டாக இருக்கிறதுனால 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, நமக்கு ஒரு மலை ஜோனில் இடம் வேணுன்றீங்க. அந்த மாதிரி இடம் தான் இது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி 4 நாளைக்கு ஓட்டினாலும் கூட ஒரு இன்ச்சு தண்ணி வற்றாது. அந்த மாதிரி இந்த இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சது மாதிரி 2 கிணறு இருக்குது. நல்லா ஒரு சிறப்பான ஏரியா. 2 இதுலேயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கிடக்கு, ஸ்விம்மிங் பூல்ல மாதிரி இருக்குது. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, நமக்கு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறது மாதிரி இடம் வேணும்னா இருந்தால் சொல்லுங்கன்றீங்க. அந்த மாதிரி இடமாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பராமரித்தோம்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ பராமரித்து வச்சுக்கலாம். இடம் வந்து நல்லா ஒருத்தான இடம். மரம் பூராமே நல்லா காப்பில் இருக்குது. முந்தின மரங்க இந்த மரம் பூரா. கொஞ்சம் இப்போ வச்சது பூராமே கொஞ்சம் இளங்கண்டாக இருக்குது. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் பாலை போட்டுரும். மரம் பூராமே நல்ல தரமான வெரைட்டியான மரம் தான் வச்சுருக்காங்க. நாட்டு மரம். நாட்டு மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் காய் விளைஞ்சிருச்சு, வெட்டக்கூடிய வயசு தான் இது. பாருங்கள், எல்லா மரமுமே நல்லா காய்ச்சிருக்கு. இது பூரா முந்தின மரங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற இடங்கள்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மேலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், தேனி, கரூர், திருச்சி மாவட்டம், மதுரை, இந்த 5 மாவட்டத்துலேயுமே நம்ம இடம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் இடம் வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் இடம் வாங்கி தர தயாராக இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. வெளிநாட்டில் வாழும் வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பையர்ஸுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நல்லா பரவாயில்ல. நான் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்து ஒரு நல்ல சிறப்பான லேண்டை நல்லா குறைஞ்ச தரமான விலையில் வாங்கி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.